கைரேகைக்கு அவ்வளோ முக்கியம் சார்.
ஓ!
அதான் சொல்கிறேன், நம்ம ஊரில் கிளி ஜோசியத்துக்கும் கைரேகைக்கும் அமெரிக்காவில் அவ்வளோ முக்கியத்துவம்.
ம்.
ஷேர் மார்க்கெட்டே ஜோதிடத்தை நம்பி தான் இயங்கிட்டு இருக்கு.
ஆ.
நீங்கள் ஏறுனாலும் இறங்குனாலும் ஷேர் மார்க்கெட் இல்லாமல் ஜோதிடமே கிடையாது எனக்கு தெரிஞ்சு.
ம்.
உலகமே இயங்குறதே ஜோதிடத்துக்குள்ளே தான், நவகிரகங்களுக்குள்ளே தான். அப்புறம் ஷேர் மார்க்கெட்டு மட்டும் என்ன?
ஜோதிடம்லாம் ஒண்ணும் இல்ல. அது வெறும் போலி அறிவியல் தான். வெறும் நம்பிக்கை மட்டும் தான் அப்படின்னு சொல்றாங்க.
நீங்கள் திறமையாக படிச்சிருக்காங்கல்ல, படித்தவங்க எல்லாருக்கும் வேலை கிடைக்கணும், ஏன் கிடைக்கலங்கிறத நான் கேள்வி. அந்த கேள்வி பதில் சொல்ல சொல்லுங்கள். இந்த அறிவியல் இன்றைக்கி சொல்லக்கூடிய அறிவியலை நீங்கள் நம்புறீங்கல்ல, நாளைக்கு சொல்லக்கூடிய ஒரு பெரிய அறிவியலை ஜோதிடத்தை ஏன் நம்பலை அப்படின்னு கேட்டேன். என்னமோ வந்து இயற்கை இயற்கை சார்ந்த நிகழ்வுகள் பஞ்சபூதங்களை ரொம்ப ரொம்ப அதீதமாக நம்புகிறாங்க. அதே பஞ்சபூதங்கள் தான் இங்கே கிரகங்கள்.
ம்.
ராமநாதபுரத்துலேருந்து ஒரு க பஸ்ஸு வந்து வெளில வரும்போது ஒரு ஒரு அம்மா வந்து ஒரு கூடையோடு ஏறுறாங்க. அந்த பாம்பன் பாலத்துக்கு முன்னாடி அந்த அம்மா இறக்கி விட்றாங்க. கூடையில் இருக்கக்கூடிய வா கருவாட்டு வாடை நிறையா இருக்குன்னு அந்த அம்மா இறக்கி விட்ட கொஞ்ச நேரத்தில் அந்த பஸ் ஆக்சிடென்ட் ஆகுது, எல்லாம் அடிபடுறாங்க. எங்கள் ஊரில் ஒரு பையன், எனக்கு வேண்டிய நண்பர் ஒரு கோல்டு மாடலுங்க, படித்து படித்து வீணாக போயிட்டான் மொத்தமாக. படித்து படித்து பைத்தியமாகி மனநிலை பாதி மனநிலை பாதிக்க ஏற்பட்டு இறந்தே போயிட்டார்.
மனப்பிறழ்வு. ம், ம்.
ஆச்சரியமாக இருந்துச்சு.